ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா செம ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு கவலையும் இல்லாமல் டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு அப்பா, அதோட சண்டை முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தூங்குவாங்கன்னு பார்த்தா டாஸ்க் அப்போ வந்து தூங்குங்கடா, மிச்ச நாள் அப்போ தூங்க சொல்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நேற்று லைவ் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நைட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு கேங் மட்டும் வன்மத்தை கக்கிட்டு இருந்துச்சு. அது என்ன கேங் அப்படிங்கிறது கனி கேங் தான். ஸோ அது என்ன கக்குச்சு அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பேச போகிறோம். அடுத்து நம்ம சாண்ட்ராவுக்கும் திவ்யாவுக்கும் ஒரு வாய்க்கா தகராறு. பிரஜன் முன்னிலையில் இல்லை, ஆனால் பிரஜன் வந்து ஆதரவு வகிச்சது அவங்க பொண்டாட்டிக்கு இல்லை, நம்ம திவ்யாவுக்கு. நீங்கள் அதை நினைக்கிற மாதிரி இல்லை, பொண்டாட்டி இல்லை, திவ்யாக்கு. ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜன் அண்ட் சாண்ட்ரா மற்றும் திவ்யா இவங்களுடைய கான்வர்சேஷன் நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா அது வந்து அனுமார் வால் மாதிரி நீண்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா பிரஜன் வந்து இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்னு சொன்னதுலேருந்து அவனுக்கு அடி விழுந்துட்டே இருக்குது பேக் டு பேக் அப்படிங்கிறது தான். ஸோ சாண்ட்ரா வந்து மொத்த கோமா வெளியே வராங்க. நாயின்னு சொல்லி சொன்னால் தெரியுமா நம்ம சுபிக்ஷா, நீ தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் அது தெரியும், பட் அவள் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வந்து அட்ரஸ் பண்ணது கிடையாது. அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு அது பெருசாக தெரியல. ஆனால் அதுக்கு முன்னாடி கமருதீன் நீங்கள் பார்த்தோன்னா அவ்வளோ வார்த்தையை யூஸ் பண்ணுறான். அவனை கேட்கறதுக்கு இந்த வீட்டில் யாரும் இல்லை, அதனால தான் நான் சவுண்ட் ரைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ நீ வந்து சுபிக்ஷா பண்ணுறதப்ப கேட்க மாட்டேன் அப்படிதானே அர்த்தம் அப்படின்னு கேட்குறா. இல்லை நான் அப்படி சொல்லவே இல்லை, பட் அதுதான் நான் சொல்ல வரேன் அப்படின்ற மாதிரி. ஏய் என்னம்மா நீ இப்படியா அப்படியா, இல்லை எங்கிட்டு போவோம், திண்டுக்கல் போனால் திண்டுக்கல் போ, தூத்துக்குடி போனால் தூத்துக்குடி வா, அதான் நான் திண்டுக்கல் போயிட்டு தூத்துக்குடி போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சாண்ட்ரா வந்து கேட்குறப்ப பதிலே இல்லாமல் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா தடுமாறுனது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே சரி, எதுக்கு தடுமாறினாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க வாண்டடாக வந்து சீன் கிரியேட் பண்ணி கமருதீனுக்கும் கானா வினோத்துக்கும் ஒரு எதிரான ஒரு அஜெண்டா வந்து கிரியேட் பண்ணாங்கல்ல. ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா கானா வினோத்தும் இப்போ நாமினேஷனில் இருக்கார், கமருதீனும் நாமினேஷனில் இருக்கான். இந்த மாதிரி ஒரு பேட் போர்ட்ரேல் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து எலிமினேட் ஆயிடுவாங்க, இது எவிக்ஷன் வீக் அப்படின்ற மாதிரி கரெக்டாக ஜட்ஜ் பண்ணது ஒரு ஊர் கிழவி. அதை நம்ம அப்புறம் பேசுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி சாண்ட்ரா வந்து கேட்குறாங்க, அப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, நீங்கள் சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ கமருதீன் தான் நீங்கள் வந்து டார்கெட் பண்ணுவீங்க, அப்போ சுபிக்ஷா வந்து நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படின்னு. அப்படி நான் சொல்லவே இல்லையே, அவங்க தந்து தப்பு தான், நான் பட் இல்லைன்னு சொல்ல, பட் அதை விட அதிகமாக அட்ரஸ் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது, இந்த பொண்ணு அதிகமாக பேசுனது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதிகமாக பேசுனதெல்லாம் நீங்கள் விட்டுருவீங்க சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது தப்ப தப்புன்னு சொல்ல மாட்டார் திவ்யா. உடனே சாண்ட்ரா போய் கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ண உடனே இந்த மாதிரி தான் இதாக சொல்லிட்டு இருக்காங்க, நீ வந்து அரைமண்டா பேசிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னேன். அப்படியே இருக்கா, அப்போ அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பேசி, நீங்கள் அப்படியே பேசிகிட்டு இருங்க, நான் கொஞ்சம் அரைமணி தானே ரூடு தானே சொல்கிறாங்க, நான் அவங்கள்ட்ட பேச மாட்டேன், நான் பாட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க அவங்க எழுந்துச்சு. ஸோ சாண்ட்ரா அப்படியே கடுப்பாயிட்டு அவங்களும் எழுந்துச்சு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா நம்ம திவ்யா கணேஷோடைய மிகப்பெரிய ஒரு ஆட்டிடியூட் இதுல இருந்து தெரியுது. திவ்யா கணேஷோடைய ஃபார்மேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள்கிட்ட பேசுனீங்கன்னா ஜாலியாக பேசுகிறா பேசிடுவாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு எதிராக பாயிண்ட் வச்சிங்கன்னா பாயிண்ட் அவங்க சைடில் பாயிண்ட் வச்சிங்க அப்படின்னா பாயிண்ட் வந்து நல்ல வேலையாக இருந்ததுன்னா ஒரே ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிடுவாங்க.
நம்ம இவங்கள சொல்கிறேன், திவ்யாவை. ஸோ அதனால தான் அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ வந்து எதுவுமே அட்ரஸ் பண்ண மாட்டேற, பேச மாட்டேற, இந்த விஷயத்த சொல்லு, தப்பா ரைட்டா, தப்பா ரைட்டா, சுபிக்ஷா வந்து இப்படி பண்ணது தப்பா ரைட்டா, சனியை முடிச்சு நாய்ங்களான்னு பேசுனதுதான் தப்பா தப்பா தப்பான்னு கேட்டுகிட்டே இருக்கிறப்ப அவங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே டென்ஷன் ஆகி நான் சொல்கிறதே கேட்க மாட்டேன், நான் சுபிக்ஷா பண்ணுறது நியாயப்படுத்தலை, பட் இருந்தாலும் அப்படின்றா, என்ன இருந்தாலும் அப்படின்னு சொல்லி திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து பிரஜன் வந்து இல்லை இல்லை எனக்கு அப்படி தெரியல, இவ சொல்கிறதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாப்புல. ஒன்று அது வேற சாண்ட்ராக்கு கடுப்பாயிட்டு அவனை இருடா அவனுக்கு சோத்துல விஷம் வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள் வந்து இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நைட் வந்து ஒரு கிளவி கேங் மாதிரி ஒன்று பேசிகிட்டு இருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம், கனி மற்றும் எஃப்ஜே. இவங்க மூன்று பேருமே யாரை பற்றி பேசுவாங்க அப்படின்னு அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒன்று ரம்யா பற்றி பேசுனாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக திவ்யா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி. திவ்யா பற்றி என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நேரம், அதாவது இந்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷனாக இருக்கலாம், இல்லை எவிக்ஷனாக இருக்கலாம், அந்த ஒரு மனநிலையை கொண்டு தான் கானா வினோத்தையும் கமருதீனையும் இந்த திவ்யா வந்து அட்ரஸ் பண்ணி நேற்று நாமினேஷனில் இருக்காங்களே அதுக்காக ஒரு கேம் வந்து ஆடி இருக்காங்க, ரொம்ப ஸ்மார்ட்டாக ஆடி இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதாவது இவங்களை உள்ள கோர்த்து விட்டு இவங்களுக்கு ஓட்டு மக்கள் வந்து பார்த்துக்கோங்க இப்படி இப்படி கேரக்டர் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து லாக் பண்ணுறது, அதை ரொம்ப சிறப்பாக செய்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திவ்யா வந்து சாண்ட்ரால பிரச்சனை யாராவது தூக்கிட்டோம் ரெண்டு பேர் எவிக்ஷனில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திவ்யா ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க இண்டிவிஜுவலாக ஆட ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க இண்டிவிஜுவலாக ஆட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேவும் சரி நம்ம விக்கல்ஸும் சரி குற்றம் வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கனியும் வந்து அதுதான் சொல்கிறாங்க, எனக்கும் நல்லா கேம் ரிலேட் ஆடுறாங்க, அது மாதிரி எனக்கு ஆட தெரியாது, சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அடுத்து பார்வதியை பற்றி ஒரு டாக் வருது. யாருன்னா நம்ம எஃப்ஜே ஜூனியர் பிக் பாஸ்ன்றான், விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறான், உனக்கு இங்கேயே சப்போர்ட் இருக்குது வெளியும் சப்போர்ட் இருக்குன்றான், அதான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி எங்களை வந்து திட்டுறான்னு பார்த்தா இவ பாசிட்டிவ் பேசிகிட்டு இருக்கா, ஆக மொத்தம் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் இருக்குது எஃப்ஜேக்கெலாம் சப்போர்ட் இருக்கிற மாதிரி சொல்லிட்டு பார்வதி தான் ஒன்றும் இல்லை வெளியே போயிடுவா அப்படின்ற மாதிரி ஆனால் திருப்பி ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துறாங்க. அதுக்கு ஒன்று இந்த கோபால் கனி வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம் ஏன்னா தெரியும்ல யார் யார் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அவங்களுக்கு எதிராக மாறினவங்க வியானா இப்போ விக்கல்கிட்ட பேசுறது இல்லை, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கேம் ஆடுறாங்க, நம்ம அவங்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி கனி வந்து சொல்லிட்டு பயங்கரமான அட்வைஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் ரம்யாவுடைய கேப்டன்ல அவன் நடிக்கிறான், நமக்கு ஒரு டவுட் வரும்ல, கீழே அடிக்கடி விழுறது, அவர் திடீர்னு கோவப்படுறா, திடீர்னு வந்து சிரிக்கிறா, இதெல்லாம் நடிக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே, அந்த மாதிரி எல்லாம் ஜாலியாக இருக்கிறப்ப இந்த கனி, எஃப்ஜே, இந்த விக்ரம் மட்டும் ஏன் அப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரில. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் வார்த்தை சந்திக்கும் வரைக்கும்.